ஹை கைஸ், இது நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் ப்ளே பண்ண தரமான டியூஎஸ்எஸ் ஸ்குவாட் மேட்ச்னு சொல்லலாம். இப்போ பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் லாஸ்ட் ஜோனை நோக்கி போயிட்டு இதுவரை நாங்க ப்ளே பண்ணதுல எங்களுக்கு சரியாவே கில்லு கிடைக்கல.
இது
இங்க பாருங்க, இங்க ஒரு எனிமி கரெக்டா ஏத்தாப்ல ஓடி போவாரு.
அவர்
அவரை பாருங்க, அவருக்கு டேமேஜ் கொடுத்தோன்னே மனுஷன் கவருக்கு போயிருவாரு. மறுபடி மனுஷன் என்ன நினைச்சான்னு இதெல்லாம் வாலண்டியரா ஓப்பன்ல வந்து அடி வாங்குவாரு.
இப்
இப்போ அவரோட லூட் அடிக்கலாம்னு போனா கரெக்டா ஏத்தாப்ல உள்ள டப்பால இருந்து ஒரு எனிமி அடிப்பாரு. அவருக்கு ஃபயர் கன் வச்சு டேமேஜ் கொடுத்தோன்னே அப்படி ரஷ் பண்ணி போய் அவரே அப்படி முடிச்சு விட்டுருவேன்.
அப்
இந்த லாஸ்ட் ஜோனை கொண்டு போய் இந்த ஓப்பன் பிளேஸ்ல போட்டுக்கிறனால சரி நம்ம இந்த இடத்துல கவர் எடுத்து அடிக்கலாம்னு பார்த்தா கரெக்டா ஒரு எனிமி இங்கன்னா லேண்டிங் ஆவாரு.
ச
சரி நம்ம அடிக்கலாம்னு சொல்லிட்டு ரஷ் பண்ணா உள்ள ரெண்டு எனிமி இருப்பாங்க.
ச
நான் டக்குனு பயந்து க்ளூ வால் போட்டுருவேன். இப்போ பாருங்க, கிரனேடை தூக்கி போட்டா அதுல ஒரு எனிமி டேமேஜ் வாங்கிடுவாரு.
ந
அவர் அப்படி முடிச்சிடுவேன். சரி அந்த இன்னொரு எனிமி எங்கன்னு பார்த்தா அவர் என்னடானா வாலண்டியரா உள்ள வருவாரு. அவரே அப்படி முடிச்சு விட்டுருவேன். இந்த இடத்துல நம்ம டீம்மேட் எனிமியே தனியா அடிக்க போறேன்னு சொல்லிட்டு செத்து போயிருவாரு.
எ
இப்போ பாருங்க, நம்ம பேலன்ஸ் ரெண்டே ரெண்டு பேரா இருக்காங்க. ஆனா இதுல என்ன பெரிய பிரச்சனைனா ஜோன் இப்போ அந்த ரெண்டு பேருக்கும் சாதகமா இருக்கு.
லோ
இப்போ நானா ஜோனுக்கு ரஷ் பண்ணி ஆகணும்.
நா.
நானும் எப்படியோ கஷ்டப்பட்டு ஜோனுக்கு வந்துருவேன். அதுக்குள்ள ஒரு எனிமியை ஐரிஸ் போட்டு ஏடபிள்யூஎம்ல அடிச்சு எம்பி ஃபார்ட்டில அழுத்தி பிடிச்சிருவாரு.